கலைஞர் கருணாநிதி இருந்திருந்தால் சாதி அரசியல் பேசும் அவசியம் நேர்ந்திருக்காது என்று நடிகர் பிரகாஷ்ராஜ் புகழாரம் சூட்டியுள்ளார். சென்னை ராஜா அண்ணாமலை மன்றத்தில் கலைஞரின் நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு திமுக சார்பில் அமைக்கப்பட்டுள்ள புகைப்பட கண்காட்சியை நடிகர் பிரகாஷ்ராஜ் திறந்து வைத்தார். அப்போது அவருடன் அமைச்சர் சேகர் பாபு, சென்னை மேயர் பிரியா உள்ளிட்டோர் உடனிருந்தனர். கலைஞரின் கொள்கைகள், சிந்தனைகளும் அவர் கடந்து வந்த பாதையையும் விளக்கும் வகையில் காட்சிப்படுத்தப்பட்டிருந்த புகைப்படங்களை பிரகாஷ் ராஜ் கண்டுகளித்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த நடிகர் பிரகாஷ் ராஜ் புகைப்பட கண்காட்சி மூலம் கலைஞரின் கொள்கைகளையும் அவரது பயணத்தையும் உணர முடிவதாக குறிப்பிட்டார்.
மொழியோட கர்ப்பத்தில் அவர் பிரசவிச்சுட்டு இருந்த அவர் அற்புதமான கொள்கைகளும், அவர் ஏன் இப்படி அவரை செதுக்கியது என்ன, அவருடைய வாழ்க்கையின் பயணம் என்னன்னு என்னால் உணர முடிஞ்சது. ஜாதி அரசியலையும் இன்னொன்றும் பார்க்கும்போது ரீசெண்டாக ஒரு பேட்டியில் நான் பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னேன், நீங்கள் ரொம்ப பேசுகிறீங்க அதை பற்றி என்னாங்க. கலைஞர் இருந்திருந்தால் நான் பேச வேண்டிய அவசியம் இருக்கலையே எனக்கு என்ன. அதாவது அவரை பற்றி என்ன சொல்கிறது, இன்றைக்கி நம்ம வந்து கலைஞரோட நூற்றாண்டு கொண்டாடிட்டு இருக்கோம். நான் இந்த கலைஞரோட நூற்றாண்டு கொண்டாடி இருந்த நாட்டில் ஒரு நூற்றாண்டின் கலைஞரை கொண்டாடிட்டு இருக்கேன்னு நான் சொல்லுவேன். ரிசர்வேஷனுக்காக எல்லா ஆட்சிகளும் தட்டாடிட்டு இருக்கும்போது அப்போவே 69% எடுத்துகிட்டு வந்தவர். நான் ரீசெண்டாக ஒரு பேட்டியில் பேசிகிட்டு இருக்கும்போது எவனோ ஒருத்தர் படித்த ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் எனக்கு ஃபோன் பண்ணுறாரு, நீங்கள் எவ்வளோ அழகாக பேசுகிறீங்க கலைஞரை பற்றி, கலைஞர் இல்லைன்னு இருந்தால் நான் இன்றைக்கி ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆயிருக்க மாட்டேன், இந்த இடத்துக்கு நான் வந்திருக்க மாட்டேன். அண்ட் அந்த கலைஞருக்கு பிறகு இன்றைக்கி நம்மளுடைய முதல்வர் ஸ்டாலின், எனக்கு அந்த கொள்கை ரீதியாகவே அவர் எடுக்கிற ஒவ்வொரு முடிவுகளும், பட் அப்பேற்பட்ட ஒரு கலைஞரோட ஒரு நூற்றாண்டின் கலைஞரோட கொள்கையும் சிந்தனையும் மறுபடியும் உயிரோடு இருக்கிற மாதிரியும் அதை தொடங்குற வேலையை இவங்க பண்ணிட்டு இருக்காரு இல்லையா, அதுக்கு நான் அவருக்கு நன்றி சொல்கிறேன்.
பின்னர் நாடாளுமன்ற தேர்தல் குறித்து எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த நடிகர் பிரகாஷ்ராஜ் தோல்விக்கான அனைத்து வேலைகளையும் பிரதமர் மோடி செய்திருப்பதால் பாஜக வெற்றி பெறாது என்று குறிப்பிட்டார்.
இது கன்னியா நிறைய ஷூட்டிங் பார்த்துருப்பேன், மக்கள் வருவாங்க, இவரே ஆடியன்ஸ் கூட்டு போகிறாரு, அவ்வளோதான் பிரச்சனை. ஸ்டோரி, டைலாக், டைரக்ஷன், ஆடியன்ஸ் விடுங்க. ஆமாம், அவர் வந்ததுக்கு அப்புறம் தான் கன்னியாகுமரி இருக்குன்னு தெரியும் எங்களுக்கு. விவேகானந்தர் இப்போதான் தெரியும் சார், அவர் வந்ததுக்கு அப்புறம். அவர் ஏதோ பேசிக்கிட்டு இருக்காரு அரகொண்டியா கேப் மாதிரி முள்ள மாதிரி, நமக்கு எதுக்கே அதெல்லாம். தமிழ்நாட்டில் தான் அமிச்சாச்சேப்பா, இங்கெல்லாம் வாழ ஆடாது. மேலேயும் மக்கள் அமுச்சிட்டாங்கிறாங்க, அனுப்புகிறாங்க, அனுப்பணும் அங்கே நம்புகிறேன், ஆசைப்படுறேன், அனுப்புகிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா அரசியலில் எதிர்கட்சி ஜெயிக்காது, ஆளுங்கட்சி தான் தோற்று போவோம். தோக்க போகிறதுக்கான எல்லா வேலையும் அவர் பண்ணிட்டார், முடியும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.